FTP Tamil வணக்கம். செப்டம்பர் 5ஆம் தேதி நம்ம தளபதி விஜய் அவர்களோட கோட்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோட்டு படத்தில் ஒரு சின்ன ஒரு கெமியோ ரோல் மாதிரி ஒரு போர்ஷனில் ஏஐ மூலியமா நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து அப்படியே உருவாக்கியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சது, இது கண்டிப்பாக ஒரு ஸ்பை ஏஜென்ட்டை பற்றிய ஒரு படம், ஒரு ஏஜென்சி பற்றிய ஒரு படம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லவே வேண்டாம், நம்ம ரா ஏஜென்ட்டாகவும் அந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டாக நம்ம வந்து அதை இவர் நம்ம கேப்டன் சாரோட ஏஐ கிரியேட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அவர் வந்து ஒரு சீனில் நடித்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் அப்போ ஒரு சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரில் வருவார் போல இருக்கு. ஸோ அந்த ஒரு நன்றி கடனுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்களும் படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபு, அதுக்கப்புறம் படத்தோட ப்ரொடியூசர் திரு அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள்லாம் வந்து கேப்டனோட வீட்டுக்கு போய் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை போய் சந்திச்சு அவங்க மகனோடலாம் போய் ஃபோட்டோ எடுத்து அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேரம் உரையாடி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விஜய் சாருக்கும் விஜயகாந்த் சாருக்கும் எப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா அவர் தூக்கி வளர்த்த பிள்ளைன்னு கூட சொல்லுவாங்க. அவர் படத்தில் கூட நடிச்சிருக்காரு செந்தூர பாண்டி. பார்த்தீங்கன்னா நிறைய நாஸ்டாலஜியல் மூமெண்ட்ஸ் வந்து விஜய் சார் இருந்திருக்கும் பிரேமலதா மேடம் கூட ஷேர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் ரொம்பவே வந்து ஒரு எமோஷனலான ஒரு டைமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அர்ச்சனா கல்பாத்தி மேடமும் கையில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு செக் லீஃப் மாதிரி ஒரு என்வலப் ஒன்று வச்சிருக்காங்க. அவங்க விஜயகாந்த் சாரோட ஏஐ யூஸ் பண்ணதுக்கு அதுக்காக ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் கூட கொடுத்துருக்கலாம். ஸோ உண்மையிலே வந்து ஒரு நைஸ் கெஸ்டர் தான். அதை பார்க்கும்போது நமக்கே வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு உரையாடல், ஒரு எமோஷனல் டைம் இருந்திருக்கும்னு நமக்கே தோணுது. ஸோ இப்போ என்னன்னா வந்து படத்தோட பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஹார்ட்லி ஒரு 2 வீக்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த 2 வீக்ஸ் முன்னாடி எப்பவுமே வந்து தளபதி விஜய் அவர்களோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு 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 மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுறது வந்து ஆடியோ லான்ச். ஒரு சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச் அவர் பிரம்மாண்டமாக நடத்துறதும் அதில் அவர் வந்து ஃபைனலாக பேசுறதும் பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அடுத்த நாள் நியூஸில் வந்து ஹெட்லைன்ஸாகவும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து கோட்டு படத்துக்கு அவர் ஒரு ஆடியோ லான்ச் நடத்த போறாரா, ஒரு மிகப்பெரிய நேரு இண்டோர் ஸ்டேடியம்லையும் சரி ஆர்எல்ஸ் வேற எங்கேயாவது ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக நடக்க போகுதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க போது டயத்தில் இப்போ ஒரு நியூஸ் வந்து ஒரு பயங்கரமாக சர்க்கிள் ஆகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் 22 வந்து தளபதி அவர்கள் வந்து அவரோட கட்சியான தமிழக வெற்றி கழகம் அதோட கொடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாரு. அது மட்டும் இல்லாம அவர் கட்சிக்காக ஒரு சாங் ஒன்று வந்து கம்போஸ் பண்ணிருக்காங்க. அது யார் கம்போஸ் பண்ணதுன்னா தமன் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் லிரிசிஸ்ட் விவேக் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஆனால் பறக்கும் ஒரு லிரிசிஸ்ட் அவர் வந்து இதுக்காக வந்து ஒரு கட்சிக்கான ஒரு பாட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. இந்த நியூஸ் வந்ததுல வந்து பார்த்தீங்கன்னாவே இது உண்மையா என்னன்னு தெரியல. ஆனாலும் இது நடந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஜய் சாருக்கு வந்து ஒரு லாஸ்ட் படம் நடிக்க போறாரு தளபதி 69. அதுக்கு முன்னாடி கொடியை அனௌன்ஸ் பண்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம கோட்டு படத்துக்கும் இது இந்த ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா படம் ரிலீஸ் அதுக்கு இன்னும் 2 வாரம் முன்னாடி தான் இருக்கு. ஸோ ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனாக அரசியல் பேச மாட்டார். ஆனால் இந்த மேடையில் அவர் முழுக்க முழுக்க அரசியல் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த விழா நடந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். பார்த்தீங்கன்னா கட்சி கொடியை கூட வந்து எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. ஆனாலும் வந்து ஒரு ரூமர்ஸ் எப்படி சர்க்குலேட் ஆகுதுன்னா வந்து எல்லோ கலர்ல ஒரு கட்சி கொடி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கட்சி கொடியில் பார்த்தா விஜய் சாரோட முகம் வருது. அது மட்டும் இல்லாமல் கட்சியோட சம் சிம்பிள்லாம் வந்து ஏதோ கிரியேட் பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது எந்த விதத்தில் வந்து எவ்வளோ உண்மைன்னு தெரியல. அது ஒன்ஸ் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணால் தான் தெரியும். ஒருவேளை வந்து 22ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஹார்ட்லி ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இது மாதிரி இந்த விழா நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த தமிழக வெற்றி கழகத்தோட லெட்டர் ஹெட்ல வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அது பண்ணி ஆகணும். ஸோ அது பண்ணாதான் வந்து பொதுமக்கள் எல்லாருக்குமே சென்று அடையும். அது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் இது நடந்துச்சுன்னா வேற லெவலில் இருக்கும். ஆனாலுமே வந்து இப்போ கூட ஒரு சின்ன சின்ன ரூமர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பனையூரில் வந்து தளபதி விஜய் அவர்களோட வந்து அலுவலகம் இருக்குது, ஆஃபீஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா அது பார்ட்டி ஆஃபீஸாகவே கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பார்ட்டி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா கொடியை ஏற்றினதாக ஒரு ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு. ஸோ ரிஹர்சல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது எத்தனை உண்மைன்னு தெரியல. ஆனாலும் இது நடந்ததுன்னா உண்மையிலே செமையாக இருக்கும். சினிமா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு விஜய் சாருக்கு வந்து அரசியல் என்ட்ரிக்கு ஒரு அடித்தளமான ஒரு விழாவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நினைக்கிறோம். இது வந்து இல்லை சினிமா பேசுவாரா இல்லை முழுக்க முழுக்க அரசியலே பேசுவாராங்கிறது வந்து பொறுத்து தான் பார்க்கணும். இதில் மட்டும் இல்லாமல் நேற்று விஜயகாந்த் சார் வீட்டுக்கு போனதும், ஸோ அடுத்தடுத்து வந்து 22ஆம் தேதி வந்து கொடி அனௌன்ஸ் பண்ண போகிறதும், அதுக்கப்புறம் செப்டம்பர் 5 கோட் ரிலீஸ் ஆகிறதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பேசு பொருளாக இருக்க போது இது உண்மையிலேயே கோட்டு படத்துக்கு ஒரு வேற லெவலில் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். அது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. தளபதி படத்துக்கு எதுக்கு மார்க்கெட்டிங், அவர் ஒரு ஆளே போதும். ஆனாலும் இதெல்லாம் வந்து அப்படியே இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கான அடுத்த ஒரு 2 வாரத்துக்கு கேப்பில் இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கான ஒரு மிகப்பெரிய சூழல் வந்து உருவாக்கும். அதனால வந்து படத்துக்கான ஓப்பனிங் வந்து தளபதி படத்துக்கு என்னங்க சொல்லவே தேவையில்ல, பம்பர் ஓப்பனிங் தான். இருந்தாலும் அது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு பூஸ்ட் கொடுக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து தளபதி அவர்கள் வந்து கட்சி கொடி அறிவிக்கிறதும் அந்த ஒரு மாநாடு இது பண்ணுறதும் சீக்கிரமே பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2026க்கு வந்து ரொம்ப டைம் கிடையாது. மேக்ஸிமம் இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது, 2 வருஷம் கூட இல்லை. அதில் அடுத்தடுத்த வேலைகளை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு எப்படி ஒரு ஓப்பனிங் இருக்க போதோ அதே மாதிரி ஒரு கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். அது எந்த டவுட்டும் கிடையாது. பொறுத்து இருந்து பார்ப்போம் தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னென்ன முடிவு எடுத்திருக்காருன்னு. கட்சி கொடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாரா, ஒரு பாட்டு கட்சிக்கான பாட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாரா, அதெல்லாம் ஆடியோ லான்ச் தான் பண்ண போறாராங்கிறது இன்னும் சில நாட்களில் நமக்கே தெரிஞ்சிடும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம்.